ஒரு கிராமத்திலிருந்து ஒரு விவசாயி நகரத்திற்கு வந்தான். அவனுக்கு பசி எடுத்தது. அவன் ஒரு சிற்றுண்டிக்கு சென்று ஒரு தோசை கொண்டு வர சொல்லி சாப்பிட்டான். பசி அடங்கவில்லை. மேலும் ஒரு தோசை கொண்டு வர சொல்லி அதையும் சாப்பிட்டான். அப்பொழுதும் அவன் வயிறு நிறையவில்லை. மூன்றாவது தடவை ஒரு தோசை வரவழைத்து அதையும் சாப்பிட்டான். பசி அடங்கவே இல்லை. பிறகு ஒரு மசால் வடை கொண்டு வர சொல்லி அதை சாப்பிட்டதும் அவன் பசி அடங்கியது. அப்பொழுது அந்த விவசாயி தன் தலையில் அடித்துக்கொண்டு, என்னை போல் மூடன் எங்கேயாவது இருப்பானோ? 3 தோசைகள் வாங்கி சாப்பிட்டு காசை வீணாக்கி விட்டேனே. முதலிலேயே இந்த மசால் வடையை வாங்கி தின்று இருந்தால் என் பசி அப்பொழுதே அடங்கியிருக்குமே என்று மனம் வருந்தினான். இந்த கதை உணர்த்தும் நீதி என்னவென்றால், ஆரம்பத்தில் பெரிதாக உதவியவர்களையெல்லாம் மறந்துவிட்டு இறுதியில் சிறிதாக உதவியவர்களை தூக்கி கொண்டாடுவது எந்த விதத்தில் நியாயம்? பெரிய உதவிகள் கிடைக்காமல் போயிருந்தால் இன்று கிடைத்த இந்த சிறு உதவியினால் எந்த பயனும் இல்லாமல் போயிருக்கும். எனவே அனைத்துமே சேர்ந்து உன் இலக்கை அடைய வழிவகை செய்தது. அதனால் எதையுமே தேவையில்லை என்று எண்ணுவது முட்டாள்தனமான செயல் என்று இந்த கதை நமக்கு எடுத்து கூறுகிறது. ஒரு சிறிய நகரத்தில் ஆசிரியர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் பலருக்கு கல்வி கற்றுக் கொடுத்து அதன் மூலம் கிடைக்கும் பொருளில் வாழ்க்கையை நடத்தி வந்தார். அவருக்கு 2 மகன்கள். மூத்தவன் சோமன், இளையவன் காமன். மூத்தவன் சோமன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக கருதி பழகுவது அவனுக்கு வழக்கம். இளையவன் கல்வியில் ஆர்வம் கொண்டிருந்தான். கல்வி போதித்தும் வந்தான். ஒரு நாள் இவர்களின் தந்தை இறக்கவே இருந்த சிறிது நிலத்தை அண்ணனும் தம்பியும் பகிர்ந்து கொண்டனர். மூத்தவனான சோமன் அவனிடம் இருக்கும் தந்தையின் நிலத்தை வைத்து விவசாயம் செய்ய தொடங்கினான். அந்த நிலத்தில் வேலை செய்யும் ஏழை எளிய மக்களிடம் சோமன் அன்போடும் அறனோடும் பழகி வந்தான். அதை கண்டு வெறுப்படைந்த வசதி படைத்த பண்ணையார் ஒருவர் சோமனிடம் வந்து, நீ வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவன் அல்லவா? 5க்கும் 10க்கும் அடிமாடு போல் வேலை செய்யும் ஏழைகளோடு பழகலாமா என்று கண்டித்து அவனை ஏசினார். அந்த பண்ணையாரின் பேச்சு சோமனுக்கு கோபத்தை தூண்டியது. கடவுளின் படைப்பில் உயர்வு தாழ்வு எப்படி இருக்க முடியும்? பிறப்பு என்பது எல்லோருக்கும் சமம். அதில் வேறுபாடு காண்பது முட்டாள்தனமானது. மேலும் அந்த ஏழை மக்கள் உழுது பயிர் செய்து தருவதை தானே அனைவரும் சாப்பிடுகிறோம். அதில் வேறுபாடு காண்கிறோமா? மக்களின் பிறப்பில் உயர்வு தாழ்வு கற்பிப்பது முட்டாள்தனமானது என்று கூறினான் சோமன். அந்த பெரியவர் பண்ணையார் எதுவும் பேசாமல் சென்று விட்டார். சில நாட்களுக்கு பிறகு அந்த வசதி படைத்த பண்ணையார் சாலையில் சென்று கொண்டிருந்த போது மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார். அதை பார்த்த ஏழை மக்களில் ஒருவன் பதறி போய் ஓடி வந்து அவர் முகத்தில் தண்ணீர் தெளித்து சிறிது தண்ணீரை அவரை குடிக்க செய்து அருகில் இருந்த தன் குடிசைக்கு அவரை தூக்கி சென்று மயக்கத்தை தெளிய வைக்க உதவினான். அந்த பண்ணையார் எழுந்து புறப்படும் போது எதிர்பாராமல் அங்கே சோமன் வந்தான். செல்வ சீமாட்டியான பெரியவரே, மயக்கமுற்று கீழே விழுந்த உங்களை காப்பாற்றி உயிர் பிழைக்க செய்தவன் ஒரு ஏழை எளியவன் தான் என்பதை நினைத்து பாருங்கள். உங்கள் உறவினர்கள் வரும் வரை காத்திருந்தால் நீங்கள் செத்து போயிருப்பீர்கள் என்று பாடம் புகட்டினான். அந்த பண்ணையார் குற்ற உணர்வால் தலை குனிந்து எதுவும் பேசாமல் அங்கிருந்து சென்றார். இந்த கதை உணர்த்தும் பாடம் ஒன்றுதான்.
இவ்வுலகில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று எவரும் இல்லை. இறைவன் முன்னால் நாம் அனைவரும் சமமே. அதை எண்ணி அனைவரையும் சமமாக மதித்து வாழ்ந்தால் நாம் விரைவாக முன்னேற முடியும். இதைதான் அந்த இறைவனும் எண்ணுகிறார். மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆறாவது அறிவை பயன்படுத்தி மனிதன் சக மனிதனை அடக்குமுறைக்கு உட்படுத்துவது பாவம் என்பதை மனிதன் உணர வேண்டும். ஒரு மனிதனிடம் அளவுக்கு மீறிய செல்வமும் காசும் சேர்ந்து விட்டால் அவன் தன்னை கடவுளாக எண்ணிவிடக் கூடாது. அப்படி நினைத்தால் அந்த நினைப்பே அவனை அழித்துவிடும். இந்த உலகில் வாழ நாம் அனைவருக்கும் ஒருவரின் உதவி மற்றொருவருக்கு தேவை. அதனால் அனைவரையுமே நேசித்து நட்பு பாராட்டுவது தலையாய கடமையாகும். சிறுமை பெருமை என்பது நாம் செய்யும் செயலில் மட்டுமே உள்ளது. அது நம் பிறப்பில் இல்லவே இல்லை என்பதை இந்த கதை மிகவும் தெளிவாக உணர்த்துகின்றது. நன்றி. ஒரு ஊரில் பள்ளி ஆசிரியராக இருந்தார் ஒரு பெண்மணி. அவருடைய வலது கை முழங்கையிலிருந்து விரல்கள் வரை வெண்மையும் கருமையும் கலந்து பார்ப்பதற்கே அருவருப்பாக இருந்தது. ஒரு நாள் அந்த ஆசிரியரின் மகளான 8 வயது சிறுமி, அம்மா, நீ பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கிறாய். ஆனால் உன்னுடைய வலது கை பார்க்கவே விகாரமாக இருக்கிறதே, ஏன் என்று கேட்டாள். என் அருமை மகளே, ஒரு பொருளோ அல்லது உடல் உறுப்போ அவைகள் நமக்கு எவ்வாறு பயன்படுகிறது என்பதை கொண்டே அதன் அழகையும் விகாரத்தையும் நாம் மதிப்பிட வேண்டும் என்று கூறினாள் தாய். எனக்கு புரியவில்லை அம்மா, புரியும்படி சொல் என்று கேட்டாள் சிறுமி. நீ கை குழந்தையாக இருக்கும்போது தொட்டிலில் தூங்கி கொண்டு இருந்தாய். திடீரென்று ஒரு நாள் நம் வீட்டில் தீப்பற்றி எரிந்தது. அடுத்த வீட்டுக்காரர்கள் குழந்தை குழந்தை என்று கத்தினார்களே தவிர ஒருவரும் வீட்டுக்குள் சென்று குழந்தையை காப்பாற்ற துணியவில்லை. ஆனால் நான் என் உயிரை பற்றி துளியும் கவலை கொள்ளாமல் உள்ளே ஓடி சென்று தொட்டிலில் கிடந்த உன்னை தூக்கி கொண்டு வெளியே வரும்பொழுது தீக்கொல்லி ஒன்று எனது வலது கையில் முழுமையாக விழுந்துவிட்டது. அந்த தீக்காயம் ஆற வெகு காலம் ஆனது. என் வலது கை முழுவதும் கொப்பளம் உண்டாகி பின்பு அது நன்கு ஆறிய பிறகு இந்த கை முழுவதும் வெண்மையும் கருமையுமாக ஆகிவிட்டது. இந்த கை ஒரு உயிரை காப்பாற்றியதே என்ற நினைப்பை தவிர வெண்மை கருமை விகாரம் என்ற எதுவும் எனக்கு தோன்றவில்லை. என் உடல் உறுப்புகளிலே நான் உயர்வாக பார்ப்பது இந்த கருமை நிற கையை தான் என்றாள் தாய். அந்த 8 வயது சிறுமி தனது அறியாமையால் கேட்ட அந்த கேள்விக்கு விடை தெரிந்தவுடனே தாயிடம் மன்னிப்பு கேட்டு அந்த வெளிர்ந்த கருமையான கையை பிடித்து அந்த குழந்தை முத்தமிட்டது. என் தாய் மிகவும் வலிமையானவள் என்பதற்கு சான்றே இந்த கைதான் என்று அந்த மகள் உயர்வாக கூறினாள். ஒருவரின் வெளிப்புற தோற்றத்தை மட்டும் வைத்துக்கொண்டு உயர்வாக எண்ணுவதும் அல்லது இழிவாக எண்ணுவதும் மூடர்களின் வேலை என்று இக்கதை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. ஒரு ஊரில் ஒரு பண்ணையார் இருந்தார். அவருக்கு சொத்துக்கள் ஏராளமாக இருந்தன. பண்ணையாருக்கு ஒரே ஒரு பெண்தான். அவர் அந்த பெண்ணை மிகவும் அன்போடு நேசித்து வளர்த்தார். எனவே அந்த பெண் ஆண்மகனைப் போலவே வளர்ந்தாள். கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றாள். மேலும் கலை, இலக்கியம், இசை ஆகியவற்றிலும் ஈடுபாடு கொண்டிருந்தாள். பொண்ணுக்கு தகுந்த மாப்பிள்ளை தேட முயற்சித்த பண்ணையார் வரக்கூடிய மாப்பிள்ளை தன் வீட்டோடு இருக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். பல மாதங்களாக பல ஊர்களில் பார்த்தும் எதுவும் பொருத்தமாக அமையவில்லை. எவனுமே மாமனார் வீட்டில் தங்கும் மாப்பிள்ளையாக வர விரும்பவில்லை. பக்கத்து ஊரில் பையன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு தாய் தகப்பன் இல்லை. கல்லூரியில் படிக்க வசதி இல்லை. சிற்றப்பன் வீட்டில் தங்கியிருந்தான். அவன் வேலை தேடியும் விண்ணப்பம் போட்டு கொண்டிருந்தான்.
பண்ணையார் அவனை பற்றி விசாரித்தார். அவன் ஏழையாக இருந்தாலும் பரவாயில்லை, அவனையே ஏற்பாடு செய்து பெண்ணையும் திருமணம் செய்து கொடுத்து அவனை வீட்டோடு வைத்துக் கொள்ளலாம் என்று சிலர் கூறினார்கள். அதன்படி அந்த ஏழை இளைஞனுக்கு தன் பெண்ணை திருமணம் செய்து வைத்தார் பண்ணையார். அந்த இளைஞனும் மாமனார் வீட்டில் மனைவி சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு அமைதியாக வாழ்ந்து வந்தான். பண்ணையார் காசிக்கு யாத்திரை சென்றார். ஒரு நாள் பாடகர் ஒருவர் தம் குழுவினருடன் பண்ணையார் வீட்டுக்கு வந்தார். ஊர்தோறும் செல்வந்தர் வீடுகளில் பாடுவது வழக்கம் என்றார். பண்ணையார் யாத்திரை சென்றுள்ளார். எனக்கு இசையில் பெரிதாக விருப்பமில்லை, நீங்கள் பண்ணையார் வந்த பிறகு வரலாம் என்று நிதானமாக பதில் சொல்லி அனுப்பினான் மாப்பிள்ளை. பாடகர் வருத்தத்தோடு புறப்பட தயாரானார். அப்போது குளித்துவிட்டு வந்த பண்ணையாரின் மகள், வந்தவர் யார், எதற்காக வந்தார் என்று கேட்டாள். பாடகராம், பாடினால் சன்மானம் பெறலாம் என்று வந்தார். பண்ணையார் யாத்திரை போயிருக்கிறார், அவர் வந்த பிறகு வரலாம் என்று கூறி அனுப்பினேன் என்றான் மாப்பிள்ளை. நம்பிக்கையோடு வந்தவரை வெறுமனே போக சொல்வது முறையல்ல என்று கூறி பாடகரை வரவழைத்து இசை நிகழ்ச்சி நடத்தும்படி ஏற்பாடு செய்தாள் பண்ணையார் மகள். எனக்கு இசையே தெரியாது, நான் எப்படி சபையிலிருந்து ரசிப்பது என்றான் மாப்பிள்ளை. அதை நான் கவனித்துக் கொள்கிறேன் என்று கூறிவிட்டு அவன் குடுமியில் ஒரு நூலை கட்டி அதை தன் கையால் பிடித்து கொண்டு பின்வரிசையில் அவள் அமர்ந்தாள். பாடகர் பாடத் தொடங்கினார். உள்ளூர் மக்கள் கூடியிருந்தனர். பாடகர் உற்சாகமாக பாடிக்கொண்டிருந்தார். பாட்டுக்கேற்றபடி நூலை ஆட்டிக் கொண்டிருந்தாள் பண்ணையார் மகள். அதற்கேற்றபடி மாப்பிள்ளையின் தலையும் அசைந்து ஆடியது. மாப்பிள்ளை நல்ல ரசிகராக இருக்கிறார் என்று பாடகர் நினைத்து மேலும் சிறப்பாக பாடிக்கொண்டிருந்தார். திடீரென்று பாடகரை பார்த்து, உம்முடைய பாட்டை நிறுத்தும் என்று மாப்பிள்ளை பாடகரை திடுக்கிட்டார். நாம் பாடும் பாட்டின் ராகத்தில் ஏதேனும் தவறு நேர்ந்து விட்டதோ என்று குழப்பத்தில் ஆழ்ந்து பாட்டை நிறுத்திவிட்டு மாப்பிள்ளையை பார்த்தார் பாடகர். உடனே அப்பாவித்தனமாக எழுந்து, என் குடுமியில் கட்டியிருந்த நூல் அறுந்துவிட்டது என்றான் மாப்பிள்ளை. பண்ணையார் மகள் கையில் அருந்த மீதி கயிறு இருந்ததை பார்த்து பாடகர் உள்பட அனைவருக்கும் சிரிப்பு தாங்க முடியவில்லை. அதன் பின் ஒரு பாடகரை கொண்டு மாப்பிள்ளைக்கு இசை பயிற்சி கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்தார் பண்ணையார் மகள். ஏழையாக இருப்பது குற்றமில்லை, ஆனால் முட்டாளாக இருக்கவே கூடாது என்பதை இந்த கதை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. காட்டில் படுத்திருந்த சிங்கத்திடம் போய் ஒரு கொசு பேசத் தொடங்கியது. என்னை விட நீ பலசாலி என்று நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அது மிகவும் தவறு. உன் வலிமை எப்படிப்பட்டது? பற்களை நரநர என்று கடித்து நகங்களால் பிராண்டுகிறாய். இது எப்படி இருக்கிறது என்றால் ஏழை பெண் தன் கணவனுடன் சண்டை போடுவதைப் போல இருக்கிறது. சரி வா, நாம் இருவரும் சண்டை போட்டு பார்ப்போம் என்று கூறிய கொசு கொய் என்று ரிங்காரம் செய்து கொண்டு சிங்கத்தின் மீது பறந்தது. சிங்கத்தின் நாசியிலும் தாடையிலும் கடிக்கத் தொடங்கியது. சிங்கம் கொசுவை விரட்ட எண்ணி தன் கைகளால் தன் முகத்தை பிராண்டியது. தன் கைகளில் இருந்த நகங்கள் முகத்தில் பட்டு முகத்தில் உள்ள தோள்கள் கிழிந்து ரத்தம் வடிந்து சிங்கம் களைத்து போய்விட்டது. வெற்றி முழக்கத்தோடு அங்கிருந்து கொசு பறந்து சென்றது. தன்னை அழிக்க இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்ற தலைகணத்தில் அந்த கொசு கண்மூடி பறந்தது. போகும் வழியில் ஒரு சிலந்தி வலை இருப்பதை அறியாமல் அதில் போய் சிக்கிக்கொண்ட கொசு தப்பிக்க முடியாமல் தவித்தது. அதற்குள் பசித்திருந்த சிலந்தி அங்கு வந்து கொசுவின் ரத்தத்தை உறிந்து குடித்து விட்டது. வலிமை மிகுந்த சிங்கத்தையே வெற்றி கொண்ட நாம் இந்த சிறிய சிலந்தியிடம் மாட்டி சின்ன படுகிறோமே என்று வருந்தியது கொசு. ஆணவத்துடன் இருந்த கொசு இறுதியில் இறந்தும் போனது. வல்லவனுக்கும் வல்லவன் இவ்வுலகில் உள்ளான் என்பதை இந்த கதை நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. ஒரு நாள் கையில் உள்ள 5 விரல்களுக்குள் எந்த விரல் முக்கியமானது என்று ஒரு பிரச்சனை உண்டாயிற்று.
கட்டை விரல் நான் தான் முக்கியம், என் உதவி எல்லோருக்கும் தேவை என்று பெருமையுடன் கூறியது. அடுத்த விரல் என்னை கொண்டே எல்லோரும் சுட்டி காட்டுவதால் எனக்கு ஆள்காட்டி விரல் என்று பெருமை உண்டு என்று கூறியது. நடுவிரலுக்கு மிகவும் கோபம். எல்லோரையும் விட நானே உயரமானவன் என்று இருமாப்புடன் கூறியது. நான்காவது விரல் அமைதியாக சொல்லியது, உங்களில் எவருக்கும் இல்லாத பெருமை எனக்கு மட்டுமே உண்டு. தங்க மோதிரத்தையும் வைர மோதிரத்தையும் என் மீது போடுவதால் மோதிர விரல் என்று மதிப்பு எனக்கு உண்டு என்று அமைதியாக கூறியது. ஐந்தாவது விரலான சுண்டு விரல் வணக்கம் என்று சொல்லி ஒருவரை வணங்கினாலும் அல்லது கடவுளை வணங்கினாலும் எப்போதும் நான் தான் முதலில் நிற்கிறேன், நீங்கள் நால்வரும் எனக்கு பின்னே அல்லவா நிற்கிறீர்கள் என்று கூறியது. இந்த ஐந்து விரல்களும் விட்டு கொடுக்காமல் தான் தான் உயர்ந்தவன் என்று பிடிவாதமாக விவாதம் செய்து கொண்டிருந்தன. அப்பொழுது வந்து ஒருவர் திருப்பதி லட்டையும் பழனி பஞ்சாமிர்தத்தையும் நீட்டினார். எல்லா விரல்களும் ஒன்று சேர்ந்து அதனை வாங்கி கொண்டன. அஞ்சு விரல்களும் இணைந்திருந்தால்தான் ஒரு பொருளை பெற முடியும் என்ற உண்மையை அப்பொழுது அவை உணர்ந்து கொண்டன. ஐந்து விரல்களும் முக்கியமானவை என்பதை உணர்ந்த பிறகு தங்களுக்குள் யார் உயர்ந்தவர் என்ற விவாதத்தை அத்தோடு நிறுத்தி கொண்டன இந்த ஐந்து விரல்களும். நாம் யாரையும் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்று பிரித்து பார்க்காமல் அனைவரும் சமம் என்று எண்ணி ஒற்றுமையாக கைகோர்த்து நின்றால் அனைத்து செல்வங்களையும் பெற்று இனிமையான வாழ்க்கையை அடையலாம் என்பதை இந்த கதை நமக்கு மிகவும் தெளிவாக எடுத்து கூறுகிறது. வழி தவறி சென்ற ஒரு ஆட்டுக்குட்டி காடு முழுவதும் தன் தாயை தேடி அலைந்தது. தாயை எங்கும் காணவில்லை. களைப்பு மிகுந்த ஆட்டுக்குட்டி அருகில் இருந்த ஓடைக்கு சென்று தண்ணீர் பருகத் தொடங்கியது. அப்போது சிறிய தொலைவில் நின்று கொண்டிருந்த ஒரு ஓநாய் ஆட்டுக்குட்டியே என்று உருமியது. ஆட்டுக்குட்டி பயந்து நடுங்கியது. தண்ணீர் குடிக்காமல் பார்த்தது. தண்ணீரை ஏன் கலக்குகிறாய் என்று கேட்டது ஓநாய். நான் கலக்கவில்லையே, ஓரமா நின்று தான் பருகிறேன் என்று நடுங்கிக் கொண்டே கூறியது ஆட்டுக்குட்டி. அது சரி, போன வருடம் என்னை ஏன் திட்டி பேசினாய் என்று அதட்டியது ஓநாய். ஐயா, நான் பிறந்த 7 மாதங்கள் தானே ஆகின்றன என்று குரல் தழுத்தழுக்க பயந்து கூறியது ஆட்டுக்குட்டி. நீ திட்டவில்லை என்றால் உன் தாய் திட்டியிருக்கலாம் அல்லது உன் தந்தை திட்டியிருக்கலாம் என்றது ஓநாய். என் பெற்றோர்கள் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார்கள் என்று பணிவோடு கூறியது ஆட்டுக்குட்டி. இல்லை என்றால் உன் இனத்தார் எவரேனும் என்னை திட்டியிருக்கலாம், அது எப்படி உனக்கு தெரியும்? அதற்கு இப்போது நீதான் பலி என்று கூறி அந்த ஓநாய் அந்த ஆட்டுக்குட்டி மீது பாய்ந்து அதனை கடித்து தின்றது. ஆட்டுக்குட்டிக்கு ஆதரவாக அங்கு யாரும் இல்லாதனால் தன் இனத்தின் மீது போலியான குற்றச்சாட்டை சுமந்து கொண்டு அந்த அப்பாவி ஆட்டுக்குட்டி அந்த ஓநாயிடம் தன் உயிரை பறிகொடுத்தது. பாவம். வலியோர்கள் ஆதரவற்ற ஒரு எளியோரை அழிக்க நினைத்து விட்டால் முதலில் அவர் மேல் வீண் பழிகளை சுமத்தி குற்றவாளியை போல நிற்க வைத்து அவர் மனநிலையை சிதைப்பார்கள். அந்த ஓநாய் அந்த ஆட்டுக்குட்டி இனத்தார் மேல் போலியாக பழி சுமத்தி அதனை கலங்க வைத்தது போல. அதன் பின் அந்த எளியோர் சிந்தனை தப்பி நிற்கும் சமயம் பார்த்து அவரை வேட்டையாடி தின்று வயிறு வளர்ப்பார்கள் வலியோர்கள் என்பதை இந்த கதை நமக்கு விரிவாக எடுத்து கூறுகிறது.
ஒரு ஊரில் ஒரு கணவனும் மனைவியும் வாழ்ந்து வந்தனர். அந்த கணவன் ஒரு துணிக்கடையில் வேலை செய்து வந்தான். அவன் மனைவியோ ஏட்டிக்கு போட்டியான குணமுடையவள். கணவன் ஏதாவது சொன்னால் அதற்கு மறுப்பு கூறுவதே அவளது வழக்கம். அவனும் அவளுக்கு பதில் சொல்லாமல் மௌனமாகவே இருந்து விடுவான். அவனுடைய தாய் இறந்து போய் ஒரு வருடமாகிறது. நாளை மறுநாள் அவன் அம்மாவின் நினைவு நாள் வர இருக்க, நெருங்கிய உறவினர் அனைவரையும் அழைத்து அம்மாவுக்கு படைத்து அனைவருக்கும் உணவளிப்பது சமூக கடமையாக அவனுக்கு தோன்றியது. ஆனால் அவனுடைய இந்த விருப்பத்தை அவன் மனைவியிடம் சொன்னால் அவள் கட்டாயம் இதை மறுத்து விடுவாள் என்ற அச்ச உணர்வில் அவன் வருத்தப்பட்டு கொண்டே கடையிலிருந்து வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தான். வரும் வழியில் அவனுடைய பள்ளி ஆசிரியை எதிரே வந்தார். ஆசிரியரை பார்த்தவுடனே அவன் வணங்கி நின்றான். உன் முகம் வாட்டமாய் காணப்படுகிறதே, என்ன விஷயம் தம்பி என்று ஆசிரியர் கேட்டார். ஐயா, என் தாய் இறந்து ஒரு வருடம் ஆகிறது. நாளை மறுநாள் அவர் நினைவு நாளும் வருகிறது. என் உறவினர்கள் அனைவரையும் அழைத்து என் தாய்க்கு படைக்க வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன். ஆனால் இதை என் மனைவியிடம் சொன்னால் அவள் கட்டாயம் மறுத்து விடுவாள். அதை நினைத்துதான் நான் கலக்கத்துடன் சென்று கொண்டிருந்தேன் ஐயா என்று கூறினான். உடனே ஆசிரியர், இதற்கு ஏன் கவலைப்படுகிறாய்? நான் சொல்கிறபடி உன் மனைவியிடம் சொல்லு. உன் விருப்பம் போல் நினைவு நாள் நடைபெறும். உன் உறவினர்களை அனைவரையும் அழைத்து உன் தாய்க்கு நல்லபடியாக படைத்து அனைவருக்கும் உணவளி என்று கூறிவிட்டு ஆசிரியர் சென்றார். அவன் ஆறுதலோடு வீட்டுக்கு வந்தான். மனைவிடம் சென்று, என் தாயின் முதல் நினைவு நாள் நாளை மறுநாள் வருகிறது. நம் சமூக வழக்கப்படி உறவுகளையெல்லாம் அழைத்து அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். ஆனால் அது செய்ய வேண்டாம். நாம் இருவர் சாப்பிடும் அளவுக்கு மட்டும் அப்பளம், பாயாசம், சாதம் எல்லாம் செய்து அம்மாவுக்கு படைத்துவிட்டு நாம் சாப்பிட்டு விடலாம் என்று கூறினான். உடனே அவன் மனைவி, உங்களுக்கு ஏன் புத்தி இப்படி கெட்டு போய்விட்டது? பெற்ற தாயின் நினைவு நாளை ஒட்டி உறவினர்களை அழைத்து உணவு அளிப்பதே மதிப்பு. அதை செய்யாமல் இருந்தால் உறவினர்கள் நம்மை ஏளனமாக நினைப்பார்கள் என்று கூறி வேண்டிய பொருட்களை எல்லாம் அவளே கடைக்கு சென்று வாங்கி வந்தாள். அனைத்து உறவினர்களையும் வீடு தேடி போய் அழைக்க அவளும் அவனுடன் சென்றாள். அனைத்து உணவுகளையும் ருசிகரமாக சமைத்தாள். அனைத்து உணவுகளையும் படையல் போட்டு இறந்த மாமியாருக்கு நல்லபடியாக படைத்தாள். அங்கு வந்திருக்கும் அனைத்து உறவினர்களுக்கும் அவளே உணவு பரிமாறினாள். அவன் மனைவியின் இந்த மாற்றத்தை பார்த்து அவன் மிகவும் சந்தோஷமடைந்தான். மற்றும் அவன் ஆசிரியர் கூறிய அறிவுரையை இப்பொழுது நினைத்து பார்த்தான். உன் மனைவி உன் பேச்சுக்கு எதிராக தான் செய்வாள் என்றால் நீயே உன் அம்மாவுக்கு படைக்க வேண்டாம் என்று சொல்லு. யாரையும் அழைக்க வேண்டாம் என்று சொல். அவளே அனைத்தையும் அழைப்பாள். உன் தாய்க்கு பிடித்த அனைத்தையும் அவளே சமைத்து அதை படையல் போட்டு உன் தாய்க்கு நல்லபடியாக படைப்பாள் என்று ஆசிரியர் கூறியதை நினைத்து பார்க்கிறான். யாரிடம் எப்படி பேசினால் காரியத்தை சாதித்து கொள்ள முடியுமோ அப்படி பேசினால் அந்த காரியம் நிறைவேறும் என்பதை இந்த கதை நமக்கு விளக்குகிறது. ஒரு சிற்றூரில் ஆனந்தன் என்பவன் தன் மனைவியோடும் இரண்டு குழந்தைகளோடும் ஆனந்தமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் கைவசம் இருந்த பணமும் நகையும் செலவழிந்தது. வேலை எதுவும் கிடைக்கவில்லை. சில நாட்கள் பட்டினி கிடக்கவும் நேரிட்டது. மனைவி மக்களோடு ஊர் ஊராக அலைந்தான் ஆனந்தன். அடுத்த ஊரில் இருக்கும் செல்வந்தன் வீட்டுக்கு வேலை பார்க்க ஒரு பெண் தேவை என்பதை கேள்விப்பட்டான் ஆனந்தன். தன் மனைவியையும் குழந்தைகளையும் செல்வந்தன் வீட்டில் வேலை செய்யும்படி ஏற்பாடு செய்தான். சிறிது தொலைவில் உள்ள வணிகனிடம் கணக்காளனாக வேலை பார்த்து அங்கேயே ஒரு அறையில் தங்கினான் ஆனந்தன். சில நாட்களுக்கு பிறகு செல்வந்தன் மகளுக்கு திருமணம் வெகு விமர்சையாக நடக்க இருந்தது.
அந்த திருமணத்திற்கு சென்று நல்ல உணவு அருந்தலாம் என்று மிக ஆவலோடு இருந்தான் ஆனந்தன். ஆனால் அவனை அழைக்கவில்லை. சிறிது வருத்தம் உண்டாயிற்று. ஆயினும் தன் மனைவியும் குழந்தைகளாவது திருமண விருந்து உண்டார்களே என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்தி கொண்டான். அடுத்த நாள் ஆனந்தின் மனைவி அவனை காண வந்தாள். நான் ஏழை என்பதால் தானே செல்வந்தன் மகள் திருமணத்திற்கு தன்னை அழைக்கவே இல்லை என்று மனைவியிடம் வருத்தப்பட்டான் ஆனந்தன். இதற்கு பதில் சொல்ல முடியாமல் மனைவியும் தடுமாறி நின்றாள் பாவம். மனைவி மீண்டும் செல்வந்தன் வீட்டுக்கு வேலைக்கு செல்ல தயாரானாள். அப்பொழுது எனக்கு ஒரு புது யோசனை தோன்றியுள்ளது. செக்கு மாடு போல் கணக்கு வேலை பார்த்து எப்படி முன்னேற முடியும்? அந்த குள்ளநரிகள் போல் ஏதேனும் ஒரு தந்திரத்தை கையாண்டால் மட்டுமே மதிப்போடும் பணமும் சம்பாதிக்க முடியும் என்று தன் மனைவியிடம் கூறினான். அவளும் ஆவலோடு அது என்ன என்று கேட்டாள். நீ வேலை பார்க்கும் செல்வந்தன் வீட்டுக்கு பலர் வருவார்கள். பேச்சு வாக்கில் என் கணவர் ஞான திருஷ்டி மூலம் ஜோதிடம் கூறுவார், அவர் தெய்வீக சக்தி பெற்றவர் என்று சொல்லு என்றான். உங்களுக்கு ஜோதிடம் தெரியாதே என்று சொன்னாள். கணவன் சிரித்தபடி நின்றான். பொய்யாக ஜோதிடம் சொல்வது மிகவும் தவறு, அது பாவம் கூட என்று மனைவி சொன்னாள். நான் பொய் சொல்லி ஏமாற்ற மாட்டேன், தந்திரம் மட்டும் செய்வேன், அது ஒரு வகையான சாமர்த்தியம் என்றான் ஆனந்தன். செல்வந்தன் வீட்டுக்கு ஆனந்தனின் மனைவி சென்றாள். அங்கு அவள் வழக்கம் போல வீட்டு வேலைகளை செய்ய தொடங்கினாள். மறுநாள் செல்வந்தன் வீட்டில் ஒரு பரபரப்பு. திருமணத்திற்கு மாப்பிள்ளை வந்த குதிரை காணாமல் போய்விட்டது. எங்கே தேடியும் குதிரை போன சுவடே தெரியவில்லை. அப்போது என் கணவர் தெய்வீக அருள் பெற்ற ஜோதிடர். காணாமல் போன குதிரையை பற்றி அவரிடம் கேட்டால் ஞான திருஷ்டி மூலமாக அவர் கண்டுபிடித்து தருவார் என்று செல்வந்தனிடம் ஆனந்தனின் மனைவி கூறினாள். உடனே செல்வந்தன் ஆனந்தனை தேடி சென்று, வேலை மிகுதியால் திருமணத்திற்கு உங்களை அழைக்க மறந்துவிட்டேன், மன்னிக்க வேண்டும் என்று கூறி குதிரை காணாமல் போய்விட்டது, அது கிடைக்க வழி செய்ய வேண்டும் என்று பணிவோடு வேண்டி கேட்டான். அதை கேட்டதும் கரும்பலகையில் என்னமோ கணக்கு போட்டு கண்ணை மூடிக்கொண்டு வாய்க்குள் முணுமுணுத்து, செல்வந்தரே, நேராக தெற்கே போனால் ஊருக்கு வெளியே பாலடைந்த ஒரு சத்திரம் காணப்படும். திருடர்கள் அதில் குதிரையை மறைத்து வைத்திருப்பதாக தெரிகிறது என்றான் ஆனந்தன். செல்வந்தன் சில ஆட்களோடு அந்த சத்திரத்திற்கு சென்றான். ஆனந்தன் கூறியபடி அங்கே குதிரை மறைவாக கட்டப்பட்டிருந்தது. மகிழ்ச்சியோடு அதை ஓட்டி வந்தான் செல்வந்தன். செல்வந்தன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ஆனந்தனுக்கு நிறைய பணம் கொடுத்தான். அவனுடைய சோதிடத்தின் பெருமையை பலரிடம் சொன்னான். அவன் மதிப்பும் புகழும் ஊர் முழுக்க பரவியது. ஆனால் குதிரையை முதல் நாளே இரவில் திருடி கொண்டு போய் சத்திரத்தில் கட்டி வைத்தவன் ஆனந்தன் தானே என்பது எவருக்கும் தெரியாது. இதுவே ஆனந்தன் செய்த தந்திரம். இப்படியே தந்திரம் செய்து பொய்யான சோதிடம் சொல்லி சொல்லியே ஆனந்தன் பெரிய செல்வந்தன் ஆனான். ஒரு நாள் எதிர்பாராத விதமாக அரசனுக்கே ஜோதிடம் சொல்லும் சூழல் ஆனந்தனுக்கு ஏற்பட்டது. தந்திரமாக முன் ஏற்பாடு எதுவும் செய்யாததால் ஆனந்தன் சொன்ன ஜோதிடம் அங்கு பலிக்கவில்லை. இதனால் அரசர் மிகவும் கோபப்பட்டு, நீ ஏன் இப்படி செய்கிறாய் என்று அவனிடம் பேசி அவன் உண்மை நிலையை கண்டறிந்தார். ஆனந்தனும் தான் ஒரு போலி ஜோதிடன் என்ற உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டான் அரசனிடம். அவன் செய்த தவறுக்கு அரசர் அவனை சிறையில் அடைத்தார். மற்றும் அவன் சொத்துக்களை ஆதரவற்றவர்களுக்கு பிரித்து கொடுத்து விட்டார். ஜோதிடம் என்பது தேவ ரகசியமான ஒன்று. அதை தவறாக பயன்படுத்தி பொருள் சேர்த்ததால் அவனுக்கு அழிவு காலமும் விரைவில் வந்துவிட்டது.
செல்வந்தர்கள் ஏழைகளை சிறுமியாக எண்ணும் போதுதான் ஒரு ஏழை பொய் புரட்டு செய்து தன்னை பெரிய ஆளாக காட்ட முயற்சி செய்கிறான். இதன் விளைவாகவே அந்த ஏழை ஒரு நாள் குற்றவாளியாகவும் ஆகிறான். எனவே செல்வந்தர்கள் ஏழை எளியோர்களை மரியாதையுடன் நடத்தி அவர்கள் முன்னேற வழிவகைகள் செய்தால் அனைத்து எளியவர்களுக்கும் நேர்வழியில் முன்னேற வேண்டும் என்று எண்ணம் வரும். இதன் வாயிலாக உலகில் பொய்யர்களும் திருடர்களும் உருவாக மாட்டார்கள். எனவே நீ உயர்வாக வாழு, அதேபோல் பிறர் உயர்வுக்கு கை கொடுத்து வாழ் என்பதே இந்த கதையின் நோக்கமாகும். நன்றி.
தெரு புழுதியில் புரண்டு புரண்டு எழுந்து "அல், அல்" என்று கத்தியது ஒரு கழுதை. சிறிது தொலைவில் புற்களிலிருந்து வெட்டுக்கிளிகள் என்று ஒலித்தன. அந்த ஒலியை கேட்ட கழுதை வெட்டுக்கிளியின் அருகில் சென்று, உன் குரல் மிகவும் இனிமையாக இருக்கிறதே, உனக்கு இந்த குரல் எப்படி உண்டாயிற்று? உன்னை போல் இனிமையான குரல் உண்டாக எனக்கு ஒரு வழி சொல்லு என்று கேட்டது கழுதை. வெட்டுக்கிளிக்கு சிரிப்பு தாங்க முடியவில்லை. என்னை போல் அருமையான குரல் உனக்கு அமைய வேண்டுமென்றால் நான் அருந்துவதைப் போல் பனித்துளிகளையே அருந்த வேண்டும், வேறு எந்த உணவையும் தின்னக்கூடாது என்று சொன்னது வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி சொன்னதை அப்படியே நம்பியது கழுதை. எப்படியாவது இனிமையான குரலை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டது. வழக்கமான உணவுகளை உண்ணாமல் புற்கள் மேல் தேங்கியிருக்கும் பனித்துளிகளை மட்டும் தேடி தேடி அருந்த தொடங்கியது. சரியாக சாப்பிடாத கழுதையின் உடல் காற்றில்லாத காகிதம் போல் மெலிந்து போனது. நாட்கள் இப்படியே செல்ல ஒரு கட்டத்தில் கழுதையால் எழுந்திருக்கவே முடியவில்லை. மொத்த பலத்தையும் அது இழந்துவிட்டது. ஆனாலும் இனிய குரல் மீது கொண்ட ஆசையை மட்டும் கழுதை மறக்கவே இல்லை. சில நாட்களில் அந்த மடக்கழுதை பட்டினியினால் வயிறை காய போட்டு செத்தும் போய்விட்டது. அதை கண்ட வெட்டுக்கிளி என்று கத்திக்கொண்டு சென்றது. பிறரை பார்த்து பொறாமை கொள்ளக்கூடாது. அதே சமயம் நம்மிடம் இருப்பதை குறையாக எண்ணாமல் அதை நமது அடையாளமாக எண்ணி போற்ற வேண்டும். அப்பொழுதுதான் சந்தோஷமாக வாழ முடியும். இல்லை என்றால் தன்னைத்தானே தாழ்மையாக எண்ணி அந்த கழுதையைப் போல சாகத்தான் வேண்டும் என்ற உன்னத கருத்தை இந்த கதை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது.